குறிப்பிட்ட சில வருட காலத்திற்குள்ளே நாங்கள் நிறைய வைரஸ் பற்றி, நிறைய வைரஸ் வகைகள் பற்றி, அதனால் ஏற்படுகின்ற பல்வேறு விதமான நோய்கள் தொடர்பாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. புதிது புதிதாக காலத்திற்கு காலம் ஒவ்வொரு வைரஸ் பரவலையும் அது தொடர்பான அபாய நிலைகளையும் பற்றித்தான் நாங்கள் அடிக்கடி கேட்கக்கூடியதாக அல்லது அடிக்கடி அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையிலே தற்போது இந்தியாவிலே குழந்தைகளை தாக்குகின்ற ஒரு வைரஸ் ஒன்று பரவி வருவதாக கூறப்படுகின்றது. அந்த வைரஸ் என்ன, அந்த வைரஸ் தொற்று ஏற்பட்டால் என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படும், இறப்பு வீதம் எவ்வளவாக இருக்கின்றது என்பன போன்ற முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். இந்தியாவினுடைய குஜராத் மாநிலத்திலே சந்திபுரா வைரஸ் என்கின்ற ஒரு வைரஸ் தொற்றினாலே கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களிலே ஆறு குழந்தைகள் உயிரிழந்திருப்பதாக இந்திய செய்திகள் ஊடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு வகை மணல் ஈயிலிருந்து பரவுகின்ற இந்த வைரஸ் தொற்று வந்து ஒரு குழந்தைக்கு ஏற்பட்டால் அதனுடைய இறப்பு வீதம் எண்பத்தைந்து சதவீதமாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக நூறு குழந்தைகள் இந்த வைரஸ் தொற்றினாலே பாதிக்கப்பட்டிருந்தால் வெறும் பதினைந்து குழந்தைகளை மட்டுமே காப்பாற்ற முடியும் என்று கூறப்படுகின்றது. இந்த வைரஸ் தொற்று ஏற்பட்டால் தீவிரமான காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, வாந்தி மற்றும் உடல் சோர்வு, உடலிலே புள்ளிகள் தோன்றுவது போன்ற பல்வேறு அறிகுறிகள் ஏற்படுவதாக கூறப்படுகின்றது. இந்த வைரஸ் தொற்று ஒரு வகை, நான் முன்னரே குறிப்பிட்டது போன்று ஒரு வகை மணல் ஈயிலிருந்து அல்லது கொசுக்கள் ஊடாக இந்த வைரஸ் வந்து பரவுகின்றது. இது ஒரு நபரிடமிருந்து இன்னொரு நபருக்கு, குறிப்பாக கோவிட் கோவிட் நைன்டீன் போன்ற வைரஸ்களை போன்று இலகுவாக காற்றில் பரவக்கூடிய ஒன்றாக இல்லாத போதும் மலேரியா, டெங்கு போன்று ஒரு கொசு நோயாளியை கடித்துவிட்டு நோயற்ற ஒருவரை கடிக்குமாக இருந்தால் இந்த வைரஸ் தொற்று மிக வேகமாக பரவும் என்று கூறப்படுகின்றது. இதுவாக இருந்தாலும் இதற்கு வந்து இன்றைக்கு வரைக்கும் மருந்து கண்டு கண்டுபிடிக்கப்படவில்லை, தடுப்பூசிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நிலைமையிலே நோய் அறிகுறிகளை தடுப்பதற்காக அல்லது குறைப்பதற்காக மட்டுமே மருந்துகள் தற்போது வரை இருக்கின்ற சூழலிலே அதற்கான சிகிச்சைகள் தான் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்தியாவினுடைய சுகாதார அதிகாரிகள் குறிப்பிடுகின்ற போது இந்த சந்திபுரா வைரஸ் தொற்றினுடைய தாக்கம் வந்து குறிப்பிட்ட ஒரு மாநிலத்தில் மட்டும் இல்லை, குறிப்பாக பல்வேறு மாநிலங்களிலே அதனுடைய பாதியா பாதிப்பு வந்து உணரப்பட்டிருக்கிற சூழலிலே வந்து அதனால் பெரிதும் அபாயம் இல்லாத போதும் பொதுமக்கள் சற்று விழிப்பாக இருப்பதோடு நம்முடைய வீட்டு சுற்றாடலை அல்லது நாம் வாழ்கின்ற இடங்களிலே வந்து சுத்தத்தை பேணுவது வந்து மிக முக்கியமானது என்றும், குறிப்பாக இந்த மணல் ஈ அல்லது கொசு போன்றவற்றினுடைய பெருக்கத்தை தடுப்பது மிக முக்கியமானது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நாங்கள் முன்னரே குறிப்பிட்டது போன்று காலத்துக்கு காலம் இந்த மனிதர்களை உயிர்களை பலியெடுப்பதற்காக நாங்கள் குறிப்பிட்ட சில வருடங்களுக்குள்ளே அதிகளவான வைரஸ் பற்றி கேள்விப்படுகின்றோம். அந்த வைரஸிலிருந்து விடுபட்டாலும் அந்த வைரஸினுடைய தாக்கங்கள் குறித்து கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனாலே மனிதர்கள் நாங்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அண்மையிலே இந்த சந்திபுரா வைரஸ் என்கின்ற இந்த வைரஸ் தொற்று தொடர்பாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது குறித்து தான் இந்த பதிவிலே பார்த்து இருக்கின்றோம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.